ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, எனக்கு ஒரு பெரிய ஒரு மிராக்கல் சாய்ப்பா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற தன்னோட குழந்தைக்கு செஞ்ச ஒரு அற்புதம். அவங்க குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாய்பாவோட அருளால் ரெண்டு குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தைய நான் போய் நேராக போய் பார்த்தேன். அவ்வளோ அழகாக, அவ்வளோ அன்பாக நான் பார்த்து பிறந்து ஒரு I think ஒரு ஒன் வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் தான் அந்த குழந்தைய பார்த்தேன். அவ்வளோ ஒரு ஒரு உற்சாகமான மனநிலை. அந்த குழந்தைக்குடைய ஃபேஸை பார்க்கும்போது எது சாயப்பாவோட குழந்தையா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் டக்குன்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு நம்மளா வலுக்கட்டாயமாக வர்றது, அதை தாண்டி சில பேரை சில மனுஷங்களை பார்க்கும்போது சட்டுன்னு ஒரு ஒரு தாட் வரும் இல்லை, அந்த தாட் எனக்கு வந்துச்சு. ஸோ குழந்தை பாக்கியம் அப்படின்றது சில பேருக்கு கிடைக்காம அவங்க படுற கஷ்டத்தை நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் மட்டும் சும்மா சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்கிறேன், ஒரு எட்டுல இருந்து பத்து பேருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஸோ இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம், இன்னும் சில பேர் பத்து வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்குது. அவங்க வந்து காஞ்சிபுரமோ இல்லை கும்பகோணமோ எனக்கு சரியாக தெரியல.
ஸோ சாய்பாபாவோட மிராக்கல் அன்பே சாயில பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் கிடைச்சிருக்குதுன்னா அதுக்கு எல்லாரோடைய பிரார்த்தனையும் எல்லாருடைய மனதில் இருக்கக்கூடிய அன்பும் தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி அந்த சாய்ராம் உடைய குழந்தைங்க பேர் ரொம்ப அழகான பேர். ஒரு குழந்தையோட பேர் ட்வின்ஸு, எஸ் ட்வின்ஸு, ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. ஒரு குழந்தையோட பேர் தமிழழகி, இன்னொரு குழந்தையோட பேர் வந்து தமிழன்பில். தமிழன்பில். இந்த ரெண்டு குழந்தையும் நல்லா சீரும் சிறப்புமா ஆரோக்கியமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னு நாம் சாயப்பா கிட்ட இந்த நேரத்தில் பிரார்த்தனை செஞ்சுப்போமே. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு குட்டி குழந்தைகளும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் அழகாக அற்புதமாக சாய்பாபாவோட அருள் பெற்று வந்திருக்காங்க. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். சாயப்பாவை இறுக்கமாக இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடுங்க. சாயப்பாவை மட்டும் மனசில் நிறுத்துங்க, நம்பிக்கை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி இந்த சாய்ராம் வந்து அவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்ததை எந்த செகண்ட் ஒப்பீனியனும் வாங்காம அவங்க நம்பிக்கையை வச்சு கண்டிப்பாக எனக்கு குழந்தை பிறக்குன்ற நம்பிக்கையோட அவங்க இருந்தாங்க. சச்சரிதம் படிக்கிறதா இருக்கட்டும், ஆரத்தி எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த ஹாஸ்பிட்டலில் இவர் தொடர்ந்து அந்த சச்சரிதம் படித்து ஆரத்தி எடுத்துக்கிட்டே இருப்பாராம். நாமெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்தால் கூட எடுக்க நேரம் இல்லை, ஆரத்தி எடுக்க நேரம் இல்லை, சச்சரிதம் படிக்க நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் எந்த சாய்ராமோ விடவே இல்லை, விடுற மாதிரியும் இல்லை. எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அந்த புத்தகமும் கையுமா இருப்பார். ரெண்டாவது, அவர் அவரை பற்றி மட்டும் யோசிச்சது கிடையாது. இதையும் நம்ம சொல்லணும். அவர் அவரை பற்றி மட்டும் யோசிக்கல, எல்லா நல்ல உள்ளங்களையும் அவர் நேசிச்சாரு. அந்த மனசுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான் அவர் நினைச்ச அத்தனை விஷயங்களும் சக்சஸ் ஆகுது. நான் சொல்லியிருக்கேன், கடவுள் உங்களுடைய ஹிருதயத்தை தான் ஸ்கேன் பண்றாரு. டாக்டர் எப்படி எக்ஸ்ரே மூலமா, எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பார்ட்ஸை தெல்ல தெளிவாக பார்த்து அதுல இருந்து அதை கண்டுபிடிக்கிறாங்களோ, அதே மாதிரி சாயப்பாவோ அந்த ஹிருதயத்தில் நம்ம எந்த மாதிரியான எண்ணங்களால் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை பேருக்கு நம்ம நல்லது செய்வதற்கு தயாராக இருப்போம், எத்தனை பேரோட கண்ணீரை துடைப்பதற்கு நம்ம தயாராக இருப்போம். இவர் வளர வளர இவர் கூட இருக்கிறவங்களும் வளருவாங்க தானே அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கடவுளுக்கு கிடைச்சதால அவங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகரிக்குது. ஸோ என்னோட மனமார்ந்த பிரார்த்தனையை நான் அந்த சாய்ராமோட குடும்பத்துக்கு நான் கொடுக்குறேன். நீங்களும் அந்த பிரார்த்தனை செய்யுங்க. ஸோ நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், அதை நான் பேச்சுக்கு வரேன். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு இங்கே எதுவும் பொய்யாகப்படுவது இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். அவர் அப்பயே சொல்லிட்டார், நீ எதை என்கிட்ட கேட்குறியோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன். ஆனால் நம்முடைய இதயம் சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம இதயம் சுத்தபத்தமாக இருக்கணும், அன்பும் அக்கறையும் இருக்கணும். யாராவது எதிர்த்து விமர்சனம் பண்ணாங்கன்னா உடனே பாஞ்சிடக்கூடாது, என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா இடத்துலையுமே அமைதி காக்கணும், அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், அன்பு பெருகணும். ஏன்னா இந்த மாயை அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது அப்பப்போ வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு குட்டி பிசாசுங்க மாதிரி அப்பப்போ வந்து உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும், படா தெளிவாக இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போ அதில் இருந்து நாம் நம்மளை சரி பண்ணிக்கணும். ஆனால் அது ஒன்றும் பண்ணாது. அது ஏதோ பண்ணுற மாதிரி இருந்து சாய்பாபா நம்மளை காப்பாற்றிடுவார்ல, அது எதுவும் பண்ணாது. அது ஒரு சோதனை, அவ்வளோதான். பயப்படுத்தும், இதெல்லாம் படிக்கணுமான்னு கேட்கும், இந்த பிரார்த்தனை மூலமாக நடந்துடுமான்னு கேட்கும், கோயிலுக்கு போனால் எல்லாமே கிடைச்சிடுமான்னு சொல்லும், கடைசியில் கடவுள் உண்மையில இருக்காரான்னு கேட்கும். அது கேட்கறதெல்லாம் பார்த்தா அறிவாளித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனோட சூழ்ச்சிக்கு நம்ம மயங்கிடக்கூடாது. அதுதான் நம்ம பிரார்த்தனையாக இருக்கணும். அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, வயசு முப்பதாயிடுச்சு நாற்பதாயிடுச்சு, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கரெக்டான டைமில் வரும். இப்போ கூட சொல்கிறேன், இந்த ஆடியோ கிடைச்சது இல்லையா, நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நான் அடித்து சொல்லுவேன். ஆனால் நான் சொல்ல விஷயத்த நீங்கள் செஞ்சா, என்ன சொல்கிறேன், உங்கள் ஹிருதயம் சுத்தபத்தமாக இருக்கணும். உங்கள் ஹிருதயத்திலிருந்து எந்த விதமான மோசமான வார்த்தைகளும் சாபங்களும் வரக்கூடாது. எல்லோருக்கும் உதவி செய்வதில் நீங்கள் முன்னாடி நிற்கணும். அடுத்தது, கடவுளுக்கு சேவை செய்வதில் எந்த பாரபட்சமும் பார்க்கக்கூடாது, எந்த டயர்டும் ஆகக்கூடாது. காலையில் எந்திரிக்கிறதா இருக்கட்டும், சச்சரிதம் படிக்கிறதா இருக்கட்டும், உங்களோட கடமைகளை செய்வதாக இருக்கட்டும், எதுலேயும் எந்த குறையும் வைக்காமல் நீங்கள் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கீங்களோ தயாராக இருங்க. அதே மாதிரி நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் யார் யாருக்கெல்லாம் இன்னும் இல்லையோ அவர்களுக்காக இந்த ஒரு நொடி பிரார்த்தனை செய்யுங்க. நாம் செய்கிற பிரார்த்தனை கண்டிப்பாக அவர்களுக்கு அவங்க நினைச்சது நிச்சயமாக கிடைக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ஏன்னா எல்லாருடைய மனசும் சுத்தபத்தமாக இருந்து ஒரே எண்ணத்தோட நம்ம பிரார்த்தனை செய்யும்போது கடவுள் நமக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல வழியை காட்டுவாங்க. அடுத்தவர்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்குது, அது செம்ம எஃபெக்ட். நீங்கள் எனக்காக ஒரு பிரார்த்தனை செய்கிறீங்கன்னா, நான் உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்கிறேன்னா அதனுடைய பெனிஃபிட்ஸு வேற லெவலில் இருக்கும். நான் ஒரு பொதுவாக ஒரு பிரார்த்தனை பண்ணேன்னு வச்சுக்கோங்க, யார் யாருக்கெல்லாம் நோய் நொடியோடு இருக்காங்களோ அத்தனை பேரும் இந்த நொடியில இருந்து ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணேன்னா, நீங்கள் சாயப்பா கிட்ட அந்த நாளில் எனக்கு இவ்வளோ பெரிய டிசீஸ் இருக்குது, இதை சரி பண்ணி கொடு அப்படின்னா என்னோட பிரார்த்தனை செஞ்சேன் இல்லையா, அதனுடைய அந்த வைப்ரேஷன் உங்களை போய் சேரும். நீங்கள் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்லாமலே என்னோட வைப்ரேஷன் அங்கே போகும். ஏன்னா நான் பண்ணக்கூடிய பிரார்த்தனை எல்லா நல்ல மனிதர்களுக்கும், யார் யாரெல்லாம் கடவுள்கிட்ட முறையிடுறாங்களோ அவங்களுக்கும் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளாக அது மாறும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம நிறைய அற்புதம் சாயப்பா செய்கிறத நம்ம அன்பே சாயில சொல்லி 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 சாயப்பாவுக்கு பெருமைகளை சேர்ப்போம்னு சொல்லி இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.